கனடாவில் இயங்கும் இலக்கியவெளி அமைப்பு எழுத்தாளர் திருமதி ராஜம் கிருஷ்ணனின் நூற்றாண்டு விழாவை கொண்டாடும் நிகழ்வாக இணையவெளியில் கருத்தரங்கம் நடத்துகின்றது. முதல் கட்டமாக நடைபெறும் கருத்தரங்கில் எனக்கு வாய்ப்பு கொடுத்த இலக்கியவெளியின் அமைப்பாளர் அமைப்பாளரும் மற்றும் ஒருங்கிணைப்பாளருமான சகோதரர் அகில் சாம்சுமம் அவர்களுக்கு முதற்கண் என்னுடைய அன்பு கலந்த நன்றிகள். இந்த நிகழ்வில் என்னுடன் உரை நிகழ்த்து உரை நிகழ்த்த உள்ள முனைவர் இரா பிரேமா அவர்களுக்கும், முனைவர் ப ரவிக்குமார் அவர்களுக்கும், முனைவர் லரீனா அப்துல் ஹக் அவர்களுக்கும் என் அன்பு வணக்கங்கள். இந்த நிகழ்வில் இணைந்துள்ள அன்பிற்குரிய எழுத்தாளர் காவேரி அவர்களுக்கும், எழுத்தாளர் எம் ஏ சுசிலா அவர்களுக்கும், எழுத்தாளர் சுபரபாதி சுபரபாதி மணியன் அவர்களுக்கும் என் அன்பு வணக்கங்கள். மேலும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டுள்ள தமிழ் நெஞ்சங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைய இந்த நிகழ்வில் நான் ஆட்டுகின்ற உரையானது இந்த தலைப்பில் இந்த தலைப்பில் அமைகின்றது. ராஜம் கிருஷ்ணனின் சிறுகதைகளில் காந்தியமும் மார்க்சியமும் என்ற தலைப்பில் என்னுடைய உரை நிகழவிருக்கிறது. ராஜம் கிருஷ்ணனின் சிறுகதைகளில் காந்தியமும் மார்க்சியமும். இலக்கிய உலகில் சிறுகதை மன்னன் என்று புதுமை பித்தன் புகழ்பட்டது போல இலக்கிய உலகில் சிறுகதை மன்னன் என்று புதுமை பித்தன் புகழப்பட்டது போல பெண் எழுத்தாளர்களில் ஒருவர் கூட சிறுகதை அரசி இல்லையா என்கிற கேள்வி எழுகிறது. ராஜம் கிருஷ்ணன் புதின ஆசிரியர் என்கிற அளவில் பேசப்படுகிறார். அவரது சிறுகதைகள் பெரிய அளவில் பேசப்பட்டதா தெரியவில்லை. ஆனால் அவரது சிறுகதைகள் அகிம்சை நெறியோடும் சோசியலிச யதார்த்தவாதத்தோடும் வர்க்க பார்வையோடும் சமுதாய மாற்ற சிந்தனைகளோடும் திகழ்வதை காணலாம். பதினாறு சிறுகதை தொகுப்புகளை வெளியிட்டுள்ள வெளியிட்டுள்ள ராஜம் கிருஷ்ணன் பெண் விடுதலையோடு மானிடகுல விடுதலைக்கா விடுதலைக்காகவும் ஓயாது குரல் கொடுத்தவர். தாய்மையை உள்ளடக்கமாக கொண்ட பெண்ணியத்தை போதித்தவர். குடும்ப அமைப்பை சிதைக்காமல் பெண்ணுரிமையை பெற முடியும் என்று வழிமுறை சொன்னவர். அத்தகைய மனிதநேய மாண்பாளரான ராஜம் கிருஷ்ணன் அவர்களுக்கு சிறுகதை அரசி என்று புகழாரம் சூட்டலாம் என்பதற்கு அவரது சிறுகதைகள் சான்றுகளாக திகழ்கின்றன. அந்த நோக்கத்தின் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் வெளிவந்த ராஜம் கிருஷ்ணனின் பச்சைக்கொடி சிறுகதை தொகுப்பில் இடம்பெற்ற முரண் முரண் நெருப்பில்லாமல், ஏழாம் தேதி, பச்சைக்கொடி ஆகிய நான்கு கதைகளும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சாம் ஆண்டு வெளிவந்த வெளிச்சம் சிறுகதை தொகுப்பில் இடம்பெற்ற தலைமுறை சங்கிலி, அச்சம், பயம், விழிப்புணர்வு, பக்தி ஆகிய ஐந்து கதைகளும் முதன்மை சான்றாதாரங்களாக எடுத்துக்கொள்ளப்படுகின்றன. காந்திய தத்துவமும் மார்க்சிய தத்துவமும் அவரது கதைகளில் இழையோடுவதால் இவ்விரு அணுகுமுறைகளிலும் அவரது சிறுகதைகள் ஆராயப்படுகின்றன. அவரது சிறுகதைகளில் காந்தியமும் மார்க்சியமும் எவ்வாறு இணைந்து இழையோடுகிறது என்பதையும், அவரை சிறுகதை அரசி என்று அழைக்கும் தகுதி அவருக்கு இருக்கிறதா என்பதையும், காந்தியமும் மார்க்சியமும் பெண்ணியமும் தாய்மையும் சோசலிச யதார்த்தவாதம் ஆணாதிக்கம் மீதான விமர்சனம் ஆகிய தலைப்புகளில் ஆராய்ந்து உரைக்கலாம்.
முதல்ல வந்து காந்தியும் மார்க்சியமும் அந்த தலைப்புல பார்ப்போம். கார்ல் மார்க்சும் காந்தியும் இயந்திரமயத்தை விமர்சனம் செய்தவர்கள் ஆவார்கள். இயந்திரமயத்தால் உழைக்கும் மக்கள் பாதிப்படைவார்கள் என்றும் பட்டினி சா பட்டினி சாவுகள் உருவாகும் என்றும் காந்தியடிகள் எச்சரித்தபடி இருந்தார். காந்தியடிகள் வலியுறுத்துவது பேராசையும் சுரண்டலுமற்ற வாழ்வியலைத்தான். இதற்கு அகவயம் ப பண்பட வேண்டும். அகவயம் பண்பட ஆன்மீகம் வேண்டும். மார்க்சும் புறவயம் நோக்கில் சுரண்டலற்ற மனிதகுலத்தைத்தான் காண விழைந்தார். இவ்விரு தத்துவங்களை இணைத்து சிந்திக்கும் போது சமுதாயத்தில் ஏற்றத்தாழ்வுகள், மோதல்கள், ஒடுக்குமுறைகள் ஏதும் தோன்றாது என்று திருவிக்கா மார்க்சியத்தையும் காந்தியத்தையும் இணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டார். பொருளும் அருளும் அல்லது மார்க்சியமும் காந்தியமும் என்ற நூலை தந்தார். ராஜம்கிருஷ்ணன் இவ்விரு தத்துவங்களையும் தனது படைப்பில் இணைத்து சிந்திக்க வைத்திருக்கிறார். சிறுகதைகளில் சித்தரிக்கப்பட்ட பிரதான பெண் கதாபாத்திரங்கள் காந்திய ரீதியில் அகிம்சை நெறியாளர்களாகவும் மார்க்சிய ரீதியில் சமூகத்தை ஆராய்பவர்களாகவும் விளங்குகின்றனர். எடுத்துக்காட்டுக்கு அச்சம் சிறுகதையை கூறலாம். அச்சம் என்ற கதையில் கௌசிக் என்ற இளைஞனை காதலித்த முனைவர் பட்ட ஆய்வாளரான அபிதா திருமணத்துக்கு முன்புமே கர்ப்பமுறுகிறாள். கௌசிக்கு நல்ல வேலை கிடைத்து பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் அடைந்தால்தான் திருமணம் பற்றி பேச்செடுக்க முடியும். நிரந்தர வேலை இல்லாமல் பொருளாதார நெருக்கடியுடன் அல்லல்படும் கௌசிக்கிடம் அபிதா தான் கர்ப்பமுற்ற செய்தியை கூறினால் அதிர்ச்சி உறுவான். ஆகவே தான் கர்ப்பமுற்ற செய்தியை அவனிடம் சொல்லாமல் கருவை கலைக்க முடிவெடுக்கின்றாள். தன் அம்மாவின் உயிர் தோழியும் மருத்துவருமான சாருமதியை சென்று பார்க்கிறாள். கருவை கலைக்கும்படி சொல்கிறாள். காந்தியத்தில் நம்பிக்கை கொண்ட சாருமதி அபிதாவின் கருவை கலைக்க முன்வரவில்லை. தெரிஞ்சு அறிஞ்சு ஒரு சந்தோஷ உணர்ச்சிக்கு அடிமையானது தப்பில்லை. அதன் விளைவை அழிப்பதுதான் குரூரம். அழிப்பதற்கு எந்த முகாந்தாரமும் உன் விஷயத்தில் இல்லை என்று கூறிய சாருமதி கௌசிக்கும் அவளுக்கும் திருமணம் செய்து வைப்பதாக அறிவுரை கூறுகிறாள். அதற்கு உடன்படாது தத்துவத்தில் ஆய்வு மேற்கொண்ட அபிதா நல்ல முடிவெடுக்காமல் இத்தனை பிரச்சனைகளுடன் கல்யாணம், குடும்பம், குழந்தைன்னு அந்த பிரச்சனைகளையும் எப்படி ஏற்க முடியுமான்டி? நாங்கள் சந்தோஷமாக வாழ வசதிகள் வேணும், அப்போதான் குழந்தை என்ற ஒரு பொறுப்பை வரவேற்க முடியும் என்கிறாள். சாருமதியிடம் இருந்து விடைபெற்று சென்றவள் தற்கொலை செய்து கொள்கிறாள். இந்த தற்கொலைக்கு காரணம் வாலிப கலாச்சாரமே என்று விமர்சனம் செய்கிறாள் சாருமதி. நீங்கள் வசதியாக வாழ வேண்டுமானால் குழந்தைகள் தடையாக இருக்கும். உங்கள் உங்கள் நலன்களை குழந்தைகள் பிடுங்கிக் கொள்ளும். கட்டுப்பாடற்ற இன்பம் பெற வசதிகள் இருக்கையில் தாய்மை நாட்டுக்கும் வீட்டுக்கும் குடும்பத்துக்கும் பாரமே என்று வாணிப கலாச்சாரம் மக்களை தவறாக சிந்திக்க வைக்கிறது. தன் உயிரை மாய்த்துக் கொள்ளும் அளவிற்கு தாய்மை பேறு ஒரு பெண்ணின் இயல்பிலிருந்து அந்நியப்படுத்தப்படுவது கொடுமையிலும் கொடுமை என்றோ என்று சாருமதி மார்க்சிய பார்வையில் வாணிப கலாச்சாரத்தை விமர்சனம் செய்கிறாள்.
புறன்கதையிலும் கருக்கலைப்பு குறித்த செய்தி இடம்பெற்றுள்ளது. பெருவணிக நகரமான மும்பையில் வாழும் சீதாவின் மூன்று மாத க மூன்று மாத கரு சிதைந்து விட்டது. இயந்திரமாக வாழ வேண்டிய நாளில் இயற்கைக்கு ஏது இடம்? நாளுக்கு நாள் வாழ்க்கை எல்லோருக்குமே இப்படித்தான் நெருக்கமாக மூச்சு திணறும்படி ஓடுவதாக மாறி மாறி வருகிறது. இயந்திரமயம் வாழ்வை சூன்யமாக்கி விடுகிறது என்று காந்தி பார்வையில் விமர்சனம் செய்கிறாள் அந்த கதையில் வரக்கூடிய ஒரு பெண். மிக குறைந்த வருவாயில் வாழும் வாழ்வில் குழந்தை பேறு தேவையில்லை என்று கணவன் திட்டமிடுவது முரண் கதையில் விமர்சிக்கப்பட்டுள்ளது. இன்னும் இரண்டாவது தலைப்பு பெண்ணியமும் தாய்மையும். இந்திய பணித்திற்கான வரையறையை அவரது படைப்புகளில் காண இயலும். சீதையை மையப்படுத்தி போராட்ட சமுதாயத்தை உருவாக்க குரல் கொடுத்தவளாக சீதையை வனதேவியின் மைந்தர்கள் நாவலில் சித்தரித்திருப்பார் ராஜம்கிருஷ்ணன். பெண்ணியத்தின் மையம் தாய்மையும் போராட்ட சமுதாயமும் தான். தாய்மை குறித்து ராஜம்கிருஷ்ணன் தனது காலந்தோறும் பெண் நூலில் குறிப்பிட்ட செய்தி என்று நோக்கத்தக்கது. தாய்த்தன்மையை ஆணாதிக்கம் அடிமைப்படுத்த முன்வந்த போதுதான் சமுதாயத்தில் ஆழ்ந்த பிளவுகளும் சுயநலங்கள் வளர்க்கும் பேராசைகளும் ஏற்றத்தாழ்வின் வன்முறைகளும் தோன்றின. பாலியல் சார்ந்த பலாத்காரங்களினால் அவள் ஒடுக்கப்பட்டாள். அவள் கருப்பை உடமையும் அவளுக்கு அந்நியமாகி கட்டுப்படுத்தவே சதி, கைமை கொடுமை எல்லாம் அவளுக்கு இழைக்கப்பட்டன. என்றாலும் அவள் அந்த அடிமை நிலையிலேனும் தாய் என்ற இயல் இயல்பான உணர்வுகளை தனக்கு உரிமையாக பெற்றிருந்தாள் என்று தாய்மையின் இன்றியமையாமையை வலியுறுத்தியுள்ளார் ராஜம்கிருஷ்ணன். தீவிர பெண்ணிய சிந்தனையாளர்கள் தாய்மையை தாய்மை பெண்ணியத்தின் தீவிர பெண்ணிய சிந்தனையாளர்கள் தாய்மையை பெண்ணியத்தின் உள்ளடக்கமாக பார்ப்பதில்லை. ஆனால் ராஜம்கிருஷ்ணன் தனது சிறுகதையில் தாய்மையை வலியுறுத்தவே வரி வலியுறுத்தியே வருகிறார். பெண்ணியத்திற்கான சரியான வரையறைதான் என்ன? கிளை மார்க்சியரான எஸ் என் நாகராஜனின் வரையறை என்று சுட்டிக்காட்டப்படுகிறது. அணுக்கருவிகள், ஏவுகணைகள், கனரக தொழிற்சாலைகள், பெரிய அணைகள், இயந்திரங்கள், சூழலழிவு போன்றவற்றை ஆணியம் என்று நாம் புரிந்து கொள்ள முடியும். சிறிய அணை, இயற்கை விதிகளோடு ஒத்துச் செல்லுதல் போன்றவற்றை பெண்ணியம் எனலாம். அதிகாரம், தோரணை, அடி, உதை, இருமாப்பு போன்றவை ஆணியம். அன்பு, அகந்தையின்றி இருப்பது, உழைப்பு, பாடுபடுதல் போன்றவை பெண்ணியம். ராஜகிருஷ்ணனின் வரையறையும் எஸ் என் நாகராஜனின் வரையறையும் வலியுறுத்துவது தாய்மையும் அகிம்சையும் தான். பிள்ளை பெற்று வளர்ப்பது மட்டும் தாய்மை அல்ல, அனாதை குழந்தைகளை கருணையோடு வளர்ப்பதும் தாய்மைதான். ராஜகிருஷ்ணனின் பல படைப்புகளில் பெண்கள் கல்யாணம் செய்யாமல் சமூக நலன் பேணுபவர்களாக, அனாதை குழந்தைகளை அரவணைப்பவர்களாக சித்தரிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவரது பயம் சிறுகதையில் நிருமா என்ற கதாபாத்திரம். சமூக சாதகையான நிருமா சங்கரி என்ற முதியவளிடம் வீடு வாடகைக்கு பெற்று அனாதை குழந்தைகளுக்கு ரீச் நடத்துகிறாள். சங்கரியின் குடும்ப நண்பர் மார்த்தாண்டன் நிருமாவையும் அவளது நண்பர்களையும் தீவிரவாதிகள் என்று சந்தேகித்து சங்கரியை எச்சரிக்கின்றார். தீவிரவாதிகளுக்கு வீடு வாடகை கொடுப்பது தேச விரோதம் என்கிறார். இதனால் சங்கரிக்கு அச்சம் மேலிடுகிறது. நிருமாவும் அவளது நண்பர்களும் தீவிரவாதிகள் கிடையாது. இனிவரும் தலைமுறையை சாதி மத பேதம் தெரியாமல் போர்க்களம் இல்லாமல் நல்ல முறையில் வளர்க்க வேண்டும் என்பதுதான் அவர்களின் லட்சியம் என்று தெரிந்த நண்பர் எடுத்துரைக்கிறார். அம்மா, நீங்களா பயப்படுறீங்க? எந்த நல்ல முயற்சி எதிர்ப்பில்லாமல் தடங்கள் இல்லாமல் வளருது பாருங்க. ஒரு சமயம் துப்பாக்கி எடுத்துக்கிட்டு வன்முறைக்கு போனவன் தப்புன்னு உணர்ந்து திருந்தக்கூடாதா? ஒரு தரம் முத்திரை போட்டு சமூகத்தால் ஒதுக்கப்பட்டால் அத்துடன் அவன் பரம்பரைக்கும் அதே கதிதானா? இதனால் சங்கரி அச்சம் இடுகிறாள் இடுகிறாள். நிர்மாவிற்கு அவர் ஆதரவு கரம் நீட்டுகிறாள். குழந்தைகளை பெற்றால்தான் தாய் என்பதில்லை. அம்மா அப்பா இல்லாத குழந்தைகளுக்கு ஆதரவு காட்டுவதும் தாய்மைதான். தீவிரவாதிகளின் குழந்தைகளையும் அகிம்சை வழியில் வளர்த்து ஆளாக்க நினைக்கும் நிருமா மனுஷிய நந்தன் ட்ரஸ்ட் என்ற அறக்கட்டளையையும் உருவாக்கி இயங்குவதை பயம் கதை சுட்டுகிறது. நிருமா போன்று அவரது சிறுகதைகளில் படைக்கப்பட்ட முதன்மை பெண் கதாபாத்திரங்கள் போரற்ற வன்முறையற்ற சமுதாயத்தை உருவாக்கும் பணியில் ஈடுபடுகிறார்கள். சமூக சேவைகளில் ஈடுபடுகிறார்கள். மனிதநேயத்தோடு செயல்படுகிறார்கள். மூன்றாவது துணை தலைப்பு சோசலிச யதார்த்தவாதம். சமூக ஆய்வை உழைப்பாளி மக்கள் சார்பு நிலையாக மேற்கொள்ளும் போது சோசலிச யதார்த்த யதார்த்தவாதமாக மாறுகிறது. உழைக்கும் மக்கள் வர்க்கம் சார்பாக நின்று கலைப்படைப்பை உருவாக்கும் போக்காக சோசலிச யதார்த்தவாதம் திகழ்கிறது. சோசலிச யதார்த்தவாதத்தின் நோக்கம் முழுமையான மனித ஆளுமையை சித்தரிப்பது ஆகும். ஏழாம் தேதி கதையில் வரும் கண்ணம்மாவின் கணவன் மருதை கனரக இயந்திரங்களை தள்ளும் கூலி தொழிலாளி. இவனும் இவனை ஒத்த கூலி தொழிலாளர்கள் படு படும் சிரமத்தை ஒரு மார்க்சியவாதியாக வர்ணித்திருக்கின்றார் ராஜம் கிருஷ்ணன். டயர் சக்கரங்கள் கூடிய வண்டி ஒன்று செம்மண் சரளையிட பெற்ற உட்புற பாதையில் நின்றது. அந்த தூணை தூக்க எத்தனை ஆட்கள்! உச்சலும் கொசமுமாக மூச்சை பிடித்து கொண்டு உரத்தை எல்லாம் ஒரு முகமாக்கி கொண்டு மலையை புரட்டி தூக்கி வைப்பது போல் அல்லவோ வண்டியில் ஒன்றை தூக்கி வைக்க சிரமப்படுகிறார்கள். பல எறும்புகள் சேர்ந்து இறகை நகர்த்தி சென்றாறு போல் பாரமேற்றிய வண்டியை தள்ளுப தள்ளுபவர்களாக அந்த தொழிலாளர்கள் காட்சி தருகிறார்கள். ராஜம்கிருஷ்ணன் உழைப்பாளர்கள் வறுமையுடன் அல்லல்படுவதை இக்கதையில் இன்னும் மெருகூட்டி இருக்கின்றார். நாலாவது தலைப்பு ஆணாதிக்கம் மீதான விமர்சனங்கள். சமுதாயம் ஆணாதிக்க சமுதாயம் என்பதை பெரும்பான்மையான கதைகளில் இனங்காட்டியிருக்கின்றார் ராஜம் கிருஷ்ணன். அதே சமயம் தீவிர பெண்ணியத்தை ஆதரி ஆதரிக்கவில்லை, குடும்ப தகப்பையும் முன்வைக்கவில்லை. பெண்கள் குடும்ப அமைப்பை சிதைக்காமல் பெண் பெண் விடுதலைக்கும் உரிமைக்கும் தீர்வு காண வேண்டும் என்பதைத்தான் ராஜம் கிருஷ்ணன் தீர்வாக முன்வைக்கிறார். தலைமுறை சங்கிலி கதையில் விமலா மனிதநேயமிக்க ஆசிரியர்.
தன் வீட்டில் வேலை பார்த்த வள்ளியின் மகள் அம்சாவை ஒரு பள்ளியில் சேர்த்து படிக்க வைக்கிறாள். ஆனால் வள்ளியின் குடிகார கணவனோ அம்சாவிற்கு திருட்டு தொழிலை கற்பிக்கின்றான். அவளை திருடி கொடுக்கும்படி வற்புறுத்துகிறான். அப்பனின் அடிவுதைக்கு பயந்து அம்சாவும் பிக் பாக்கெட் அடிக்கிறாள். மகள் திருடி திருடி தரும் பணத்தில் அப்பன் குடித்துவிட்டு கும்மாளம் அடிக்கின்றான். அம்சாவின் திருட்டு வெளிப்பட தலைமை ஆசிரியர் அவளை பணியிலிருந்து வெளியேற்றுகிறார். இந்நிலையில் வள்ளி விமலாவிடம் தன் கணவனின் கொடுமையை எடுத்துச் சொல்லி குமுறுகிறாள். தன் மகளை கண்காணாத இடத்தில் ஏதேனும் ஒரு பள்ளியில் சேர்த்துவிடும்படி மன்றாடுகிறாள். விமலா அவ்வாறே வள்ளியை படிக்க வைக்க ஏற்பாடு செய்கிறாள். இக்கதை ஆணின் மதிப்பழக்கத்தால் மதுப்பழக்கத்தால் பெண்கள் படும் இன்னல்களை விவரிக்கிறது. பக்தி கதையில் விதவை தாயான அஞ்சலை மகளின் முன்னேற்றத்திற்காக பாடுபடுபவள். மகள் அம்சவல்லியோ கல்வியில் கவனம் செலுத்தாமல் சினிமா, தொலைக்காட்சி என்று பார்த்து உருப்படாமல் போகிறாள். பக்கத்து தெருவைச் சேர்ந்த வேலை வெட்டி இல்லாத வாலிபனை காதலிக்கிறாள். அவனுடன் ஊரை விட்டு ஓடிவிடுகிறாள். உற்றார் உறவினர் எதிர்ப்பை மீறி அஞ்சலை தன் மகளுக்கு அவள் விருப்பப்படியே திருமணம் செய்து வைக்கிறாள். மருமகன் நாத்திகனாக விளங்கிய போதும் உழைக்கவில்லை. இப்போது ஆத்திகனாக மாறிய பிறகும் உழைக்கவில்லை. கடவுள் மருமகனை திருத்தும் என்று அஞ்சலை நம்பிக்கொண்டிருக்கின்றாள். இந்த நிலையில் மருமகன் குடித்துவிட்டு சாமி ஊர்வலத்தில் கலவரம் செய்ய காவல்துறையினர் அவனை விலங்கு மாட்டி இழுத்துச் செல்கின்றனர். மகனின் தலைவிதியை எண்ணி அம்மா அஞ்சலியின் தாயுள்ளம் வேதனைப்படுகிறது. இங்கு ஆண்கள் நாத்திகவாதமாக இருக்கின்ற பொழுதும் ஆஹ் அது உழைக்காமல் இருக்கிறார்கள், ஆதிகவாதத்தில் இருக்கிற போது உழைக்காமல் இருக்கிறார்கள் என்று ஒரு விமர்சனம் இங்கே முன்வைக்கப்படுகிறது. நெருப்பில்லாமல் கதையில் பள்ளி தலைமை ஆசிரியையான பாமாவிற்கு பாமாவிற்கும் பக்கத்து ஆண்கள் பள்ளியில் வேலை பார்க்கும் ஆசிரியர் பத்மநாபனுக்கும் இடையே கள்ளத்தொடர்பு இருப்பதாக யாரோ சுவர்களில் எழுதி வைக்கின்றனர். இதனால் கணவன் விட்டல் மனைவியை சந்தேகிக்கின்றான். அதே போல் அவனுக்கும் ஆங்கில இந்திய பெண்ணான மிஸ் பிரைஸுக்கும் தொடர்பு இருப்பதாக அவனது அலுவலக நண்பர்கள் சந்தேகப்படுகின்றனர். இது அவனுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்துகிறது. இப்படித்தான் தன் மனைவி மீதும் ஊரார் சந்தேகப்பட்டிருப்பார்கள் என்று கணவன் மனமாறுவதாக கதை புனையப்பட்டுள்ளது. இந்த கதையில் சந்தேகப்படும் கணவனை பாமா விவாகரத்து செய்ய விரும்பவில்லை. அவனை அன்பால் திருத்த முயலுகிறாள். இந்த ஆணாதிக்க சமுதாயத்தில் பெண்கள் எப்படி விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும் என்பதை ராஜம் கிருஷ்ணன் தமது கதாபாத்திரங்கள் கதாபாத்திரங்கள் வழி எச்சரிக்கவே செய்திருக்கின்றார். பச்சை கொடி கதையில் நித்திய மல்லிகை, இருவாச்சி, மயில் மாணிக்கம் ஆகிய மூன்று பசுங்கொடிகள் ஒரு வீட்டு முற்றத்தில் உள்ள பந்தலில் வளர்கின்றன. அந்த வீட்டில் முதியவளும் அவளது மகனும் மகளும் வசிக்கின்றனர். மகன் எங்கேயோ வெளியூரில் வேலை வேலை கிடைத்து சென்று சென்று விடுகிறான். அந்த வீட்டு பெண்ணும் எங்கேயோ வேலைக்கு போகிறாள். ஒருவனை காதலிக்கிறாள். அவனை வீட்டுக்கே அழைத்து வருகிறாள். இவள் விதை போட்டு இவள் விதை போட்டு முளைத்த மயில் மாணிக்கம் பந்தல் தாண்டி வாசல் பக்கம் இருந்த மின்கம்பத்தில் சுற்றி படர்கிறது. அந்த வீட்டு பெண்ணின் செயலும் மயில் மாணிக்கத்தின் செயலும் கதையில் ஒப்பிடப்பட்டுள்ளது.
பந்தலை தாண்டாத இருவாச்சையும் நித்திய மல்லிகையும் அந்த பெண்ணையும் மயில் மாணிக்க கொடியையும் ஒப்பிடுகின்றன. எல்லை கடந்து போன கொடி அது, எல்லை கடந்து போன பூங்கொடி அவள். இருவரும் என்ன ஆனார்கள் என்று இருவாச்சியும் நித்திய மல்லிகையும் கேள்வி எழுப்புகின்றன. உயரமாக தாங்கும் கம்பியை பற்றி பணிந்து கம்பத்தின் உச்சிக்குமிழுக்கு சென்றிருந்த மயில் மாணிக்க கொடி க கருக தொடங்கி கருகி தொங்கியது. கைவிளக்கின் வ வட்ட வட்ட ஒளியில் ஆள் ஒருவன் பேய் போல் அதை கம்பியை நின்றும் பீத்து ஏறியலானான். அதே போல் அந்த வீட்டு பெண் நல்லவன் போல் பேசிய ஒருவனை நம்பி மோசம் போனதை அவளது அண்ணன் சுட்டி காட்டுகிறான். மரியாதையாவது இப்படி வேஷம் போடு போடுவதுதானே அந்த அயோக்கியனுக்கு தொழில். படி படித்த பெண்ணுக்கு இப்படி புத்தி உலக்கை கொழுந்தாக போக வேண்டாம் என்று அண்ணன் திட்ட அவளது அம்மா மகளுக்கு ஆதரவாக பேசுகிறாள். உம் நல்லது கெட்டது தெரியும் வயசா இது. வெறுமமே வெறுமே அவனையும் சொல்லி என் அவளை அவளையும் சொல்லி மனசை மன மனசு உடைய பண்ணுவதில் என்ன லாபம்? நடந்தது நடந்தாச்சு, உள்ளே வா, வாசலில் நின்று ஒரு பேச்சு பேசக்கூடாது என்கிறாள் அம்மா. மேலோட்டமாக பார்த்தால் இக்கதை பிற்போக்குத்தனமாக தெரியலாம். பெண்களை மீண்டும் அடிமைத்தனமாக அடிமைத்தனமாக ஆக்குவதாக தோன்றலாம். வேலையே பயிரை மேய்வது போல பெண்ணினத்தின் காவலனாக காட்டிக்கொள்பவர்களே பெண்களை வஞ்சிக்கும் போக்கு நிலவுகிறது. திருமண பந்தம் வேண்டாம், லிவிங் கெதர் என்கிற நிலையில் வாழலாம் என்று போதித்து பெண்ணை வஞ்சிப்பது நிகழ்கிறது. இதை கருத்தில் கொண்டுதான் இக்கதையை எழுதியிருக்கின்றார் ராஜம்கிருஷ்ணன். கட்டுடைப்பு கோட்பாடுகளில் திருமணம், குடும்பம், நிரந்தர காதல் ஆகியவை பெருங்கதையாடலாக பார்க்கப்படுகிறது. கொஞ்ச காலம் காதலித்து விட்டு திருமணம் என்று பேச்செடுத்தால் சரியான பழமைவாதியா இருக்கியேன்னு பிரிந்து செல் பிரிந்து செல்வது மானாதிக்கம்தான். மின்கம்பியை கட்டி தழுவி மின்சாரம் பாய்ந்து கருகுவது போல் இனத்தரமான ஆணை நம்பும் பெண்கள் வாழ்வும் கருகிவிடுகிறது. தனது மகளுக்கு இனி நல்ல வரன் அமைந்து அவளது வாழ்வு சிறக்க வேண்டும் என்பதுதான் அம்மாவின் ஆசை. இக்கதை நவீன பெண்களுக்கு விடுக்கும் எச்சரிக்கையான கதையாகும். முடிவுரை. சுழலற்ற சமுதாயத்தை தான் கார்ல் மார்க்சும் காந்தியடிகளும் காண விழைந்தார்கள். காந்தியடிகள் ஆன்மீகப்படி மனதை பக்குவமாக காந்தியடிகள் ஆன்மீகப்படி மனதை பக்குவமாக்க முடியும் என்கிறார். மார்க்சும் பொருள்முதல்வாதப்படி சமுதாய மாற்று சிந்தனைகளை விதைத்தார். ஆகவே திருவிக்கா இவ்விரு தத்துவ இணைப்பை வலியுறுத்தினார். ராஜம் கிருஷ்ணன் தனது கதாபாத்திரங்கள் வழி காந்திய மார்க்சிய இணைப்பின் அவசியத்தை புலப்படுத்தியுள்ளார். அவரது பிரதான பெண் கதாபாத்திரங்கள் காந்திய வழி எளி காந்திய வழி எளிமையாக வாழ்பவர்கள், ஆடம்பரமற்றவர்கள், சமூக நலன் பேணுபவர்கள், மார்க்சிய பார்வையில் வர்க்க பார்வையில் சிந்திக்கின்றவர்கள். ஆன்மீக தேடலும் வர்க்க பார்வையும் உடைய பெண்கள் யாவற்றையும் எதிர்கொண்டு வெற்றி நடை போடுகிறார்கள். அச்சம் கதையில் நிர்மா, தலைமுறை சங்கிலியில் விமலா, நெருப்பில்லாமல் கதையில் பாமா, பயம் கதையில் சாருமதி, விழிப்புணர்வு கதையில் விஜயம் போன்றோர் சரிவர சமுதாயத்தை புரிந்தவர்கள், தன்னலமற்றவர்கள், காந்திய கொள்கைப்படி எளிமையாக வாழ்பவர்கள், அகிம்சை நெறியாளர்கள், மார்க்சிய பார்வையில் சமுதாயத்தை விளங்கிக் கொண்டவர்கள், இந்த இவ்விரு இவ்விரு தத்துவத்தின்படி சிந்தித்து செயல்படுபவர்கள். ஆகவே தாய்மையை அடிநாதமாக கொண்டும் காந்திய மார்க்சிய இணைப்பின்படி பெண் கதாபாத்திரங்களை உருவாக்கியும் வன்முறையற்ற சமுதாயத்திற்காக காலமெல்லாம் குரல் கொடுத்த ராஜகிருஷ்ணன் அவர்களை சிறுகதை அரசி என்று போற்றலாம் என்பதை இக்கட்டுரை மதிப்பீடு செய்துள்ளது. நன்றி, வணக்கம்.